Kolkata RG Kar மருத்துவமனை படுகொலை கேஸ் 10 நாளில் தூக்கு உறுதி. அடிபணிந்த முதலமைச்சர் மம்தா பானர்ஜி. உண்மை கண்டறியும் சோதனை பாலிகிராஃப் டெஸ்டில் புதுசாக அனுப் தத்தா என்ற ஒருத்தருக்கும் செய்ய போறாங்க. கூட சுத்தின சௌரவ் இந்த வழக்கில் நண்பர் மட்டுமா அல்லது கூட்டாளியா? அந்த பிரின்சிபல் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? வழக்கு பதிஞ்சிட்டாங்க, அந்த வழக்கு என்ன? இதே மாதிரி இதற்கு முன்பும் பல கேசஸ் நடந்திருக்கு. உண்மையிலே இந்த கல்கத்தா மருத்துவமனை கேஸை பற்றி இன்னைக்கு நம்ம பேசக்கூடாதுதான் ஒவ்வொரு நாளும் நான் நினைக்கிறேங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உண்மையும் ஒவ்வொரு மர்மமும் அவிழும்போது பேசாமல் என்னால் இருக்க முடியவில்லை. கடைசி வரைக்கும் இதை பற்றி பேசி யார் தான் அந்த குற்றவாளி, சட்டத்தின் முன் அவனுக்கு என்ன தண்டனை கிடைக்குது, ஒரு கை பார்த்துடலாம் வாங்க. உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் புரியும்படி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. Kolkata மருத்துவ மாணவியினுடைய படுகொலை வழக்கில் மொத்த மாநிலமும் சேர்ந்து கடுமையாக போராடியதின் விளைவு இன்றைய தினம் அதனுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவங்க கட்சி கூட்டத்தில் பேசும்போது முதல் முறையாக இந்த சம்பவத்திற்காக மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், மிக கடுமையான சட்டங்கள் கொண்டு வர போறதா உறுதி சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது விஷயம், இனிமே இப்படி ஒரு கேஸ் நடந்தா 10 நாளில் தூக்கில் தொங்க விடுகிற அளவிற்கு கடுமையான சட்டங்களை கொண்டு வர போறதா சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் 2 வாரத்தில் சட்டப்பேரவை கூட போகுது, அங்க வச்சு நிச்சயமாக இது ஒரு சட்டமாக நான் கொண்டு வருவேன்னு உறுதி அளித்திருக்கிறாங்க. Thanks to doctors and students. இடைவிடாமல் போராடியவர்கள், இதை பற்றி பேசியவர்கள், கேள்வி எழுப்பியவர்கள், எந்த மிரட்டலுக்கும் அடிபணியாமல் இதை பேசியதால் இப்படி ஒரு சூளுரை ஒரு முதலமைச்சர்கிட்ட இருந்து வருவது சாத்தியமாயிருக்கு. இமேஜின், இனிமே ஒரு கொடூரமா பாலியல் வன்புணர்வு செய்து கொலை செய்யப்பட்டால் 10 நாள்ல அந்த குற்றவாளி தூக்கில் தொங்க விடப்படுவான் என்ற ஒரு சட்டம் உருவாக்கப்பட்டால் அது ஒரு மிகப்பெரிய முன்னோடியாக வேறு வகையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் மாடலாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பட் மம்தா பானர்ஜி சொன்னதை செய்வாரா? சட்டப்பேரவை கூடும்போது பார்த்துடலாம். அதற்கு முன்பு இந்த வழக்கில் இன்னைக்கு என்னென்ன நடந்ததுன்னு பார்த்துடலாம். அனுப் தத்தா யாருன்னு நீங்க யோசிக்கலாம். இந்த கிரைம் சீன்ல 4 to 4:30 4:45 வரைக்கும் இருந்த சஞ்சய் ராய் அதன் பிறகு ஓடி ஒரு இடத்துல அடைக்கலாமானால ஒரு போலீஸ்காரர், ஒரு துணை sub inspector, assistant sub inspector, ASI, அந்த ஏஎஸ்ஐ தான் அனுப் தத்தா. இந்த அனுப் தத்தாக்கு அடுத்த 24 மணி நேரத்தில் பல முறை போன்ல பேசியிருக்கிறான். இந்த அனுப் தத்தா கொடுத்த பல ஃபேவர்ஸாக அனுபவிச்சிருக்கிறான். இருவருக்கும் இடையில ஒரு ப்ரொஃபஷனல் ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப காலமாக இருந்திருக்கு. பல்வேறு புகைப்படங்கள்ல அனுப் தத்தாவும் சஞ்சய் ராயும் நெருக்கமாக இருந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இவன் தவறு செஞ்சிட்டான்னு தெரிஞ்சு அதை கவரப் பண்ண அனுப் தத்தா முயற்சி பண்ணாரா, இவர் கொடுத்த அழுத்தத்தில் தான் பிரின்சிபல் இதை தற்கொலை அப்படின்னு ஜோடனை பண்ண ட்ரை பண்ணாரா? அனுப் தத்தா ஏற்கனவே சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப அவரிடம் விசாரணை கிடுக்குப்பிடி போடப்பட்டு முன்னுக்கு பின் அவர் முரணா பேசக்கூடாதுன்னு எந்த பாலிகிராஃப் டெஸ்ட்ல A1 கொண்டு வந்தாங்களோ அதே பாலிகிராஃப் டெஸ்ட்டை பிரின்சிபலுக்கு பண்ணாங்களோ அதே பாலிகிராஃப் டெஸ்ட்டை இரண்டாவது முறையாக பிரின்சிபலுக்கு பண்ண போறாங்களோ அதன் உள்ளே அனுப் தத்தாவையும் கொண்டு வந்துட்டாங்க. இவர் கூட்டாளியாக இருந்தாலும் சரி, மறைமுகமாக ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் சரி, குற்றம் செய்தவன் தப்பிப்பதற்காக உதவி செய்தாலும் சரி, இதுல கண்டிப்பா மாட்டிக்குவார். அவரை விசாரணை வளையத்துக்குள்ளார சிபிஐ கொண்டு வந்துட்டாங்க. சிபிஐ உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயத்தை இன்னைக்கு பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த முழு இரவும் இவனோடு சேர்ந்து சஞ்சய் ராயோடு சேர்ந்து ஒருத்தன் சுத்தினால சௌரப் பட்டாச்சாரியா, அவனையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. நீ எங்கெல்லாம் போன, ஏன் ஒரே இரவுல 2 முறை பாலியல் விடுதிக்கு போனீங்க, அந்த பாலியல் விடுதியில் யாரையெல்லாம் சந்திச்சீங்க, அந்த பெண்களை அவங்க ஐடென்டிட்டியை மறைச்சு அவங்க கிட்ட போய் ஸ்டேட்மெண்ட்ஸ் வாங்கியிருக்கிறானுங்க. ஸோ ஒரு பக்கம் அனுப் தத்தா பாலிகிராஃப் டெஸ்ட்டுக்கு உள்ளார கொண்டு வர போறாரு. ஒரு ப்ரொஃபஷனல் ஃப்ரெண்டாக சஞ்சய் ராய்க்கு அவன் பண்ண ஹெல்ப் என்ன, இவருக்கு ஹாஸ்பிட்டல் லாபியில் வேற ஏதாவது இவருக்கு பின்னாடி இருக்காங்களாங்கிறத டெஸ்ட் பண்ண போறாங்க. இன்னொரு பக்கம் சௌரப் உண்மையிலேயே அன்னைக்கு இரவு என்ன நடந்ததுங்கிறது இத்தனை நாளாக சஞ்சய் ராய் மட்டுமே சொல்லி கொண்டிருந்தான். டக்குன்னு தோசையை திருப்புற மாதிரி கதையை மாற்றி மாற்றி பேசினான். கவிதா சாவர்கர் அவங்க சாரி கவிதா சர்க்கார் அவங்க வந்த பிறகு இந்த வழக்கினுடைய போக்கே மாறிச்சுன்னா தப்பே பண்ணலன்னு தடாலடியாக மாற்றி சொன்னான். ஸோ இப்போ சௌரபியம் விசாரணைக்குள்ள வந்திருக்கிறாங்க, தப்பிக்கவே முடியாது. இந்த பக்கம் வாங்க, பிரின்சிபல் முதல்வர் சந்தீப், அவருக்கு எதிராக இவ்வளோ முகாந்திரம் இருந்து ஏன் சார் இன்னும் வழக்கு பதிவு பண்ணலன்னு இந்தியா முழுக்க பல பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சிபிஐ வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. 2 பெரிய பிரிவுகள். அது ஃபினான்ஸ் சார்ந்தது மட்டும் கிடையாது, இந்த ஹாஸ்பிட்டலை வைத்து மணி லாண்டரிங் பண்ணது சம்பந்தப்பட்டதும். இந்த வழக்கு விசாரணை தீவிரமாகிற பொழுது இதுவரைக்கும் ஒரு மருத்துவக் கல்லூரியினுடைய முதல்வர் மீது இல்லாத அளவிற்கு இவர் மீதான விசாரணை தீவிரமடையும். மேலும் இந்த கவர்மெண்ட் அவரை வந்து வேற காலேஜுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, ப்ரொமோஷன் பண்ணாங்க, அவரை வந்து ராஜினாமா அக்செப்ட் பண்ணலன்னு 1000 குறைகள் இருக்கு. அதுக்கு எதுக்குமே கவர்மெண்டால் பதில் சொல்ல முடியல. ஆனால் இந்திய மருத்துவ சங்கம் டாக்டர் சந்தீப் அவர்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. டாக்டர் சந்தீப் இனி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எந்த மருத்துவமனையிலும் போய் இந்த சஸ்பென்ஷன் முடிகிற வரைக்கும் வேலை பார்க்க முடியாது, பிராக்டிஸ் பண்ண முடியாது. எங்காவது ஓரமாகவாது இந்த நாட்டில் யாருக்காவது மனசாட்சி இருந்துராதான் தவிக்கக்கூடிய எத்தனையோ பேர்களை நானும் ஒருவன். இந்திய மருத்துவ சங்கத்திற்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு முன்னாடி, மக்கள் மன்றத்தின் முன்னாடி எல்லாரும் சமந்தான். தப்பு பண்ணால் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேனு இந்திய மருத்துவர்கள் சங்கம் ஒரு பெரிய ஆள், ஒரு கவர்மெண்ட்டே சப்போர்ட் பண்ணுது, பேக்கப் பண்ணுது, பெரிய லாபி இருக்கிற ஒரு ஆள், அந்த ஆளுக்கு எதிராக இந்த ஸ்டெப்பை எடுத்திருக்கிறார். ஏன் இதை பற்றி நம்ம திரும்ப திரும்ப பேசணும்? இதே மாதிரி ஒரு ஐடென்டிக்கல் கேஸுங்க, நர்ஸ் அருணா கேஸ்.
அது இந்தியாவே உலுக்கி போட்டுச்சு. அதில் கடைசி வரைக்கும் நீதி கிடைக்கல. அப்படி ஒன்று நடந்துடக்கூடாதுன்னு தான் நாங்கள் இங்கே போராடுறோம். அருணா கேஸை பற்றி சுருக்கமாக சொல்கிறேன் பாருங்க, நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கங்க. இப்போ இல்லைங்க, 50 ஆண்டுகளுக்கு முன்பு 73 72ல் மும்பையில் ஒரு மருத்துவமனையில் அருணா நர்ஸாக வேலை பார்த்தாங்க. ரொம்ப சாதாரண குடும்பம், ஏழ்மையான ஃபேமிலி. அவங்க அக்கா மும்பைக்கு வந்ததால் தான் பிறந்த மாநிலத்திலிருந்து மும்பைக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்ந்து கடுமையாக வேலை பார்த்தாங்க நர்ஸ் அருணா. அவங்க ஹாஸ்பிட்டலில் எந்த முக்கியமான ஒரு கேஸ் வந்தாலும் அருணா அவர்களின் தலைமையில் வேகமாக அந்த செவிலியர்கள் வந்து முதலுதவிகள்லாம் செய்வாங்க, எமர்ஜென்சி ட்ராமா கேர் கொடுப்பாங்க. பல்வேறு வகையான ஒரு ஒரு ஸ்கில்ஸ் நிறைந்த ஒரு நர்ஸாக இருந்தாங்க. அவங்களுக்கு அதே ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்த இன்னொரு டாக்டரோடு நட்பு மலர்ந்து காதலாகி திருமணமும் நிச்சயிக்கப்பட்டது. எவ்வளோ அழகான லைஃப் பாருங்க. திருமணத்திற்கு இன்னும் சில நாட்கள் தான், 20-25 நாட்கள் தான் இருக்கு. அருணாவுடைய வாழ்க்கை மாறப்போகுது. டாக்டர் மாப்பிள்ள லைஃப் மும்பையில் செட்டில் ஆக போகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்த இன்னொரு ஊழியர் சோகன்லால், அவர் வந்து இந்த அருணா நர்ஸுக்கிட்ட நான் மாமியார் ஊருக்கு போகிறேன், எனக்கு லீவு வேணும்னு கேட்டிருக்கார். ஏற்கனவே இங்கே ஸ்டாஃப் கம்மியாக இருக்கிறாங்க, பேஷண்ட்ஸ் நிறைய பேர் வராங்க, மாமியார் வீட்டுக்கு போகிறதுக்கெல்லாம் லீவு தர முடியாது, படி போய் வேலையை பாரு அப்படின்னு அங்கிருந்து ஒரு மருத்துவமனை ஊழியரை திருப்பி அனுப்பிட்டாங்க. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டார் அவர். என்ன தெரியுமா பண்ணா, அன்னைக்கு காலையில் இந்த மருந்துகள் வைக்கக்கூடிய ஒரு அறை இருக்கு பாருங்க, அந்த மெடிசன் ரூம், அதன் உள்ளே நுழைந்து பின்பக்கமாக அருணா நர்ஸ் அவர்களினுடைய பின்பக்கமாக போய் இந்த டாக் செயின் இருக்கு பாருங்க, நாய் சங்கிலி, பெட் அனிமல்ஸை வச்சு இது பண்ணுவோமே, அந்த சங்கிலியை போட்டு பின்பக்கமாக அவங்க கழுத்தை பிடித்து நெறித்து அந்த அதிர்ச்சியில் அவங்க மயக்கமாகி அவங்கள பாலியல் வன்புணர்வு பண்ணா சோகன்லால். கழுத்து அவங்க திரும்ப நினைவு வந்துடக்கூடாதுன்னு கழுத்து சங்கிலியை இறுக்கியே வச்சு பாலியல் வன்புணர்வு பண்ணதில் அந்த கழுத்து இருக்கப்பட்டதால ரத்த ஓட்டம் தடைப்பட்டு மூளைக்கு போகிற ஆக்சிஜன் தடைப்பட்டதால அந்த இடத்துல கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க அருணா. அங்கிருந்து தப்பிச்சு அவன் ஓடி தன் மாமியார் ஊருக்கு போயிடுறான். அடுத்து ஒரு கிட்டத்தட்ட 10-11 மணி நேரம் அவங்க கோமா ஸ்டேட்ல இருந்தாங்க. அங்கே கேட்பாரற்று இருந்தாங்க. எப்படி டெல்லி ஆர்ஜிகர் மருத்துவமனையில் அங்கே அந்த சம்பவத்துக்கு பிறகு கேட்பாரற்ற அந்த டாக்டர் அங்கே கிடந்தாங்களோ அதே மாதிரி இவங்க இருந்தாங்க. 10-11 மணி நேரம் கழித்து அங்கே போய் பார்த்தவங்களாம் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. உயிர் மட்டும் ஊசலாடியது. காப்பாற்றினாங்க, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனாங்க, கோமாவிலே இருந்தாங்க. இவனை அரெஸ்ட் பண்ணாங்க, கோர்ட்டில் நிறுத்தினாங்க. அப்போ சட்டம் வலிமையாக இல்லை. தாக்கியது அது, அதற்கு ஒரு கேஸு, மேலும் இதை போன்ற வன்புணர்வுக்கு ஒரு கேஸு. ஆனால் அந்த அம்மா தான் சாகலையே, அதனால இது கொலைக்கான கேஸை போட முடியாது. இதுக்கு ஒரு 7 வருஷம், அதுக்கு ஒரு 7 வருஷம், ஆக மொத்தம் 14 வருஷம். அதையும் ஏக காலத்தில் அனுபவிக்கிறதுக்காக 7 வருஷத்தில் அனுபவிச்சுட்டு 7 வருஷத்தில் அவன் ஜெயில இருந்து வெளில வந்து புள்ளக்குட்டியோட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிட்டான். இந்த அம்மா அடுத்த 43 வருஷம் கோமால இருந்தாங்க.
73ல ஆரம்பிச்சு 2015 வரைக்கும் கொடிய கோமால இருந்தாங்க. அவங்கள அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த மற்ற ஃபெலோ நர்சஸ்லாம் பேணி பாதுகாத்தாங்க. இந்த கேஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு பாடமாகவே மாறி போனது. அவங்கள கருணை கொலை கூட பண்ணிடுங்க, அவங்க மூளையில் எதுவுமே வேலை செய்யல, வலியை உணரும் திறன் கொண்ட ரிசப்டார்ஸ் தான் வேலை செய்யுதுன்னு நிறைய ஆக்டிவிஸ்ட் போராடினாங்க. அதற்கு கோர்ட் அனுமதிக்கல. நிமோனியா காய்ச்சல் வந்து 73ல கோமாக்கு போனவங்க 2015ல நிமோனியா காய்ச்சல் வந்து கோமா ஸ்டேட்ல இறந்து போனாங்க. ஆனால் வெறும் 7 வருஷத்துல அந்த குற்றவாளி ஜெயிலில் போயிட்டு வெளில வந்து சந்தோஷமா புள்ள குட்டி பேரம்பெத்தி பெத்து வாழ்றான். இதை போன்ற வழக்குகள் இந்தியாவினுடைய சட்டத்துறையை பிடித்து அப்படியே உலுக்குது, நம்முடைய மனசாட்சியை வந்து கேள்வி எழுப்புது. நிர்பயா கேஸ் நடந்த பிறகு எத்தனை சட்டங்கள் கடுமையாக கொண்டு வந்து இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டமும் சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கான பாதுகாப்பிலும் சரி, ஒரு ரீஃபார்மேஷன் வேணுங்கிறத நிர்பயா என்ற ஒரு வழக்கின் மூலமாக தான் தெரிந்துக்கிட்டோம். அதே மாதிரி இந்த ஆர்ஜிகர் மருத்துவமனையினுடைய வழக்கின் மூலமாக, இந்த வேக்கப் காலின் மூலமாக மிக கடுமையான சட்டங்கள், துரிதமான நீதி நிலைநாட்டப்படுவது. ஒரு மருத்துவமனை மட்டுமல்ல, எல்லா இடத்துலையும் தலைமை பதவியில் இருக்கவங்க எப்படி தூய்மையாக இருக்கணும், ஊழல் குற்றச்சாட்டு இல்லாமல் இருக்கணும், அந்த இடத்துல எந்த இல்லீகல் வேலையும் நடக்கக்கூடாது. குறிப்பாக பாரத நாடுன்னு சொல்கிறோம், தாயின் மணிக்குடின்னு சொல்கிறோம், பாரத தாய்னு சொல்கிறோம். இங்கே இருக்கிற எல்லா பெண்ணுமே ஒரு தாய் தான், நம்ம எல்லாருடைய தாயுமே ஒரு பெண்ணு தான். அவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு தேசத்தை உருவாக்க வேண்டியது நம்ம அத்தனை பேருடைய கடமையை. பார்க்கலாம் அனுப் தத்தா என்ன சொல்றான், சஞ்சய் ராய் அடுத்து என்ன கொண்டு போக போறான். இந்த வழக்கில் பிரதீப்பை சஸ்பெண்ட் பண்ணியிருக்க இந்திய மருத்துவ சங்கம். மம்தா பானர்ஜி மன்னிப்பே கேட்டார். மன்னிப்பு போதாது, மன்னிப்பு கேட்டாலும் முடிஞ்சிடாது, 10 நாளில் தூக்கில் போடக்கூடிய சட்டம் கொண்டு வருவேன்னு சூளுரைத்திருக்கிறார். சத்தியமா இது சாத்தியமா? இன்னும் 10 நாளை பார்த்துடலாம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. இந்த வழக்கை பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிற நண்பர்களோடு இந்த வீடியோவை கண்டிப்பா பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமை சுழட்டும். நன்றி, வணக்கம்.